Welcome to SweDha's Creativity. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ரசப்பொடி அரைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு 100 கிராம் தனியா எடுத்திருக்கேன், ஒரு 75 கிராம் மிளகு எடுத்திருக்கேன், ஒரு 100 கிராம் சீரகம், கொள்ளு 2 ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு வந்து பெருங்காய கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். வாங்க நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு இரும்பு வாணலியை வந்து இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து இரும்பு வாணலியில் வறுத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உடம்புக்கும் ஹெல்த்துக்கும் நல்லது. ப்ளஸ் சீக்கிரமாக உங்களுக்கு பொருளெல்லாம் வந்து சூடேறி சீக்கிரமாக வறுபட்டுரும். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ வந்து தனியாவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக வறுக்கிறோன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஹீட் தேவைப்படும் ஃப்ரை ஆகிறதுக்கு. அதனால தான் வந்து நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிறோம். மிளகுக்கெலாம் வந்து லேசான சூடு இருந்தாலே போதும். தனியாலாம் வந்து கொஞ்சம் நல்லா வறுபடணும். அதனால தான் தனித்தனியாக வறுக்கிறோம். தனியாக வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம மிளகை வறுத்துக்கலாம். எப்போவுமே மிளகை விட கொஞ்சம் சீரகம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கணும். இல்லைன்னா வந்து ரசம் வந்து ரொம்ப காரமாக ஆகிடும் நமக்கு. மிளகு ஈக்குவலாக போட்டோன்னா. சீரகம் வந்து நம்ம கொஞ்சம் நிறைய சேர்க்கும்போது நமக்கு ஜீரணத்துக்கும் நல்லது, வாசனையாகவும் இருக்கும் தூள். மிளகு வந்து நல்லா கொஞ்சம் சூடு ஏறினா போதும், ரொம்ப வறுக்கணும்னு இல்லை, அது ஒரு மாதிரி நெடி வந்துடும். அதுக்கப்புறம் திட்டமாக வறுத்து எடுத்தால் போதும். அடுத்தது வந்து நம்ம சீரகம் ஃப்ரை பண்ணிக்கலாம். சீரகம் வந்து சீக்கிரமே வறுபட்டுரும். அதனால் அதை வந்து கொஞ்சம் பார்த்து நம்ம திட்டமாக எடுத்துக்கணும். இல்லைன்னா ரசப்பொடியோட டேஸ்ட்டு மாறிடும். சீரகமும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ அதையும் எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம கொள்ளையும் துவரம் பருப்பையும் வறுத்துக்கலாம். கொள்ளும் துவரம் பருப்பும் ஓரளவுக்கு ரெண்டுமே வறுபடுற நேரம் ஒன்றுன்றதால நம்ம ரெண்டுத்தையும் ஒன்றாவே ஆட் பண்ணிக்கலாம். கொள்ளு வந்து எதுக்கு சேர்க்குறோன்னா மணமாகவும் இருக்கும் ரசம், ப்ளஸ் வெயிட் லாஸ் ஆகும். நம்ம வந்து வெறும் ரசமே கூட நம்ம ஒரு அரை கிளாஸ் குடிக்கும்போது நமக்கு அது ஒரு கொள்ளு சூப் மாதிரி நமக்கு வந்து அது ஒரு ஹெல்த்தியாக இருக்கும் நமக்கு. துவரம்பருப்பு எதுக்கு சேர்க்குறோன்னா நம்ம வந்து அவசரத்துக்கு ஒரு வெறும் ரசம் வைக்கும்போது இந்த துவரம்பருப்பு சேர்த்து அரைக்கிறதுனால நமக்கு வந்து ரசம் வந்து திக்காகவும் வாசனையாகவும் இருக்கும், பருப்பு ரசம் மாதிரி. அதனால் வந்து ஒரு 2 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்க்கறது. இது ரெண்டுத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இதுவும் நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் எடுத்து ஆற வச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்து வறுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே இட்லி பொடி, ரசப்பொடி எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, வாசனையாகவும் இருக்கும். கருவேப்பிலை வந்து ஏற்கனவே நான் வாஷ் பண்ணி கொஞ்சம் துணியில் வந்து ஈரம் இல்லாமல் ஒத்தி எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து கட்டி பெருங்காயத்தை கொஞ்சம் தூளாக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இந்த கருவேப்பிலை கூடவே நம்ம சேர்த்து வறுத்துக்கலாம். அது வந்து கட்டியாக நம்ம வறுத்தோன்னா உள்ளே இருக்கிற ஈரம் வந்து நமக்கு அந்தளவுக்கு வறுபடாது இப்போ கட்டி பெருங்காயம். அதனால் வந்து கொஞ்சமாக லைட்டாக தூள் பண்ணி அதை சேர்த்துட்டேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் லாஸ்ட்டாக இந்த கருவேப்பிலையை வறுத்து முடித்த பிறகு அந்த ஹீட்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை போட்டு டக்குன்னு எடுத்துடணும். நம்ம எடுத்து கொட்டிடலாம். அதில் கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ரொம்ப ஹீட் தேவையில்லை. கருவேப்பிலை கூட சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டு எடுத்துட்டா போதும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நம்ம வறுத்தாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி கொஞ்சம் நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுடலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஏதாவது சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் நம்ம அந்த ஸ்பூனில் உடச்சி விட்டுக்கலாம். ரெண்டாவது இவ்வளோ ஹீட்டோடவும் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி கொஞ்சமாக ஆற வச்சுட்டு ஸ்டோர் பண்ணலாம். ரசப்பொடி வந்து ரொம்பவும் நைஸாக அரைக்க தேவையில்லை. நமக்கு இந்த அளவுக்கு லைட்டாக கொஞ்சம் கொர கொரன்னு கைக்கு தெரிகிற அளவுக்கு நீங்கள் வறுத்து அரைச்சிங்கன்னா போதும். அவ்வளோதாங்க, நம்ம ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.